செந்தில தான் காட்டுறாங்க. அவங்க ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது இப்போ மீனா வந்து கேட்குறாங்க, என்னங்க என்னாச்சு, அரசியை பற்றி நினச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது, அரசியை பற்றி நினைக்கல, நான் அப்பாவை பற்றி நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு செந்தில் சொல்லவும், ஏன் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை, என் வேலை விஷயத்துக்காக 1 லட்ச ரூபா அப்பாட்ட பணம் கேட்டேன், ஆனால் தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ பாரு, அரசியோட கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க வந்து கார் கேட்டதுமே உடனே வந்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. எப்படி பார்த்தாலும் கார் வாங்குறதுக்கு ஒரு 10-15 லட்ச ரூபா தேவைப்படும்ல அப்படிங்கும்போது, ஆமாங்க கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்னு மீனா சொல்லவும், அப்போ அவர் வந்து பாரேன், அவர் பொண்ணுக்காக இவ்வளோ ரூபா செலவு பண்ணி எல்லாமே செய்கிறாரு, ஆனால் எனக்காக 1 லட்ச ரூபா தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்போ ஆக மொத்தத்தில் நான் கடைசி வரைக்கும் இந்த மளிகை கடையில் இருக்கட்டும்னு சொல்லி தானே ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அவர் ஏன் அந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுறாரு, எனக்கு இப்போ அதெல்லாம் நினச்சாலே எனக்கு ரொம்பவே வெறுப்பாக இருக்குது தெரியுமா அப்படிங்கவும், அப்போ மீனா சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இப்போ அரசுடைய கல்யாணம் வந்து முக்கியம்ல, அதனால தான் மாமா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க அப்படிங்கும்போது, நீ என்ன சொன்னாலும் சரிதான் மீனா, ஆனால் அப்பா இந்த மாதிரிக்கு என்ன சொன்னது என்னால் தாங்கிக்கவே முடியல தெரியுமா அப்படிங்கிறாங்க. அடுத்து கோமதியை காட்டுறாங்க. திடீர்னு பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சதுமே உடனே மீனா ராஜா எல்லாரும் பேசிக்கிட்டு தாங்க, இன்னைக்கு புதன்கிழமை தானே, இன்னைக்கு எதுக்காக அத்தை பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, தெரியலையே ஏதாவது விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே வந்து கோமதி பாண்டியன்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க என் கனவுல ஆத்தா வந்தா நான் உடனே வந்து அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்கிற அந்த அம்மன் கோயிலுக்கு நான் போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க. என்ன கோமதி இப்படி புரியாம பேசிட்டு இருக்கிற கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அப்படிங்கும்போது, எப்படி பார்த்தாலும் சரிதான், நீ சொல்றதை பார்த்தா போயிட்டு வர்றதுக்கு 5 நாள் ஆயிரும் அப்படிங்கவும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அரசியை கூட்டிட்டு நான் போக போறேன் அப்படிங்கும்போது, என்னது அரசியை கூப்பிட்டுட்டு போக போறீ அப்படிங்கும்போது, ஆமா அப்படிங்கிறாங்க. இங்க பாரு கோமதி, என்னால் கடை விட்டுட்டு 5 நாளைக்கெல்லாம் வர முடியாது அப்படிங்கவும், நீங்க வரலன்னா போங்க, நான் வந்து மீனா ராஜு எல்லாத்தையும் அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கும்போது உடனே அவங்களும் வார அப்படிங்கிறாங்க. என்ன மயிலி நீயும் வந்துரு அப்படிங்கும்போது, ஐயோ என்னால் லீவெல்லாம் கேட்க முடியாது, நான் என்னால் வர முடியாதத்தை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனாவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து கடை இடிக்கிறதுக்காக அங்கே வந்து சில அதிகாரியெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்திருக்கும் போது அப்போ அங்கே ரத்தினவேல் வராங்க. கடையெல்லாம் வந்து நீ வந்து தொட்டன்னு வச்சுக்கேன், உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படிங்கவும், அப்போ மீனாவுக்கு அவங்களுக்கு ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அப்போ குமார் வந்து மீனாவை அடிக்கிறதுக்காக போகும்போது என்னடா நினைச்சிட்டு இருக்கிற அப்படின்னு மீனா கேட்கவும், உடனே பார்த்தோம்னா பிரஸ்காரங்களெல்லாம் அவங்க கூப்பிட்டுட்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் இப்படிலாம் என் கடையை வந்து அடிச்சு நொறுக்குவீங்கன்னு தெரியும், அதனால தான் நான் பிரஸ்காரங்களாம் நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ அவங்க முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, நீங்கள் வந்து குடும்ப பிரச்சனையை காரணமாக வச்சு தானே என் கடையை வந்து உடைக்கிறதுக்காக வந்திருக்கிறீங்க, அது நடக்க விடாம தடுக்கிறதுக்காக தான் நான் பிரஸ்காரங்களெல்லாம் வரவழைச்சிருக்கிறேன் அப்படிங்கவும், இது கெட்டதுமே மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கூட உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, மேடம் நம்ம பாட்டுக்கு போயிடலாம், பிரஸ்காரங்களாம் வந்திருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.